இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திகின் ஆடியோ நோவல் சேனல். கதைகளை ஆர்ஜே மெய்யம்மையின் இனிமையான குரலில் கேட்டு மகிழுங்கள். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. அப்போதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக் அவர்கள் எழுதிய இணை கோடுகள்.
கோடுகள் 24. நம்ம எதிரியோட பலத்தை புரிஞ்சுக்காம அவனை சாதாரணமா நினைச்சு அவனை அழிக்காம விட்டா அவன் கண்ணிமைக்கிற நேரத்துல நம்மள அழிச்சிடுவான். பொதுமறையில் பொதிந்தவை. இணைக்கோடுகள் அத்தியாயம் 24. தனக்கு வந்த மெசேஜை பார்த்த சிவாவுக்கு தலை சுற்றியது. இது எப்படி சாத்தியம் என்று அவன் குழம்பி நின்றான். வேகமாக அவனின் அடியாள் அலெக்ஸுக்கு அழைத்தவன், டேய், அந்த சர்வாவோட அம்மா அப்பா அப்புறம் அந்த பைய பேர் என்ன, சார்லஸ் தானே, அவன் யாரு கிடைச்சாலும் இழுத்துக்கிட்டு வாடா என்று மிருகம் போல கத்தினான். அவனின் செயலுக்கான காரணம் விளங்காத அலெக்ஸ், பாஸ் என்னாச்சு, அதான் அந்த பொண்ணு உங்க கையில இருக்கே என்று கேட்டு வைக்க, சொல்ற வேலையை செய்டா, உடனே அவன் சம்பந்தப்பட்ட யாரையாவது இழுத்துக்கிட்டு வா என்று சொல்லி போனை வைத்தான். அவன் திட்டம் எங்கே சொதப்பியது என்று அவனுக்கு புரியவில்லை. அந்த பெண்ணை அடக்கி கடத்துவதெல்லாம் வாய்ப்பில்லை என்று நன்கு அறிந்த பின்தான் அவன் அந்த முடிவுக்கு வந்திருந்தான். அவள் யாருடனும் ஒட்டி பழக மாட்டாள் என்பதை அறிந்து அவளின் பயணமும் அப்படியான ஒன்று என்பதை உறுதி செய்த பின்பே அத்திட்டத்தை வகுத்தார். அவள் பயணிக்கும் அதே கம்பார்ட்மெண்டில் அவனின் ஆள் பயணிக்க எல்லா பயணிகளும் சாதாரணமாக அமர்ந்த பின் அவன் அவளுக்கு யாரும் அறியாமல் மயக்கம் வர வைக்க வேண்டும். அது அந்த சூழ்நிலையை பொறுத்து அவன் முடிவு செய்து செய்ய வேண்டியது. அது குடிக்கும் காஃபியிலோ அல்லது சற்று பரபரப்பான ஸ்டேஷனில் யாரும் கவனிக்காத பொழுது மயக்க மருந்து ஸ்ப்ரே செய்தோ அவளை வீழ்த்த வேண்டியது அவனின் பொறுப்பு. அவனும் அதை சரிவர செய்திருந்தார். மற்றவர் பார்வைக்கு அவள் உறங்குவது போல இருந்தாலும் அவள் மயக்கத்தில் அவன் பார்வையின் வட்டத்தினுள் இருப்பாள். அவன் அவளை கண்காணித்துக் கொள்வான். அவள் மயங்கியது உறுதியான பின்னர்தான் அவன் சர்வாவுடன் பேசியது எல்லாம். எல்லாம் சரிவர நடந்து கொண்டிருந்த போது எப்படி சர்வா அவளை மீட்டான் என்று அவனுக்கு சுத்தமாக புரியவில்லை. அவனின் கையால் வெறும் மெசேஜில் she has been rescued என்று மட்டும் அனுப்பியிருக்க அவனுக்கு தலை வெடிக்காததுதான் ஆச்சரியம். சில மணி துளிகளில் அலெக்ஸ் போன் செய்து அவர்கள் வீட்டில் இல்லை என்றும் அவர்கள் எண் எதுவும் தொடர்பு கொள்ளும் நிலையில் இல்லை என்றும் கூறியதும் சிவாவுக்கு இருப்பதையெல்லாம் போட்டு உடைக்க வேண்டும் போல இருந்தது.
சர்வா என்று அலற பாவம் அதை கேட்கதான் யாரும் இல்லை. மருத்துவ குழு ஹர்ஷியை நாக்பூர் ஸ்டேஷனில் வந்து அழைத்து சென்றபோது பயணிகள் அனைவரும் சற்றே பயம் கொள்ள அவருக்கு உடல்நிலை சரியில்லை என்றும் குடும்பத்தாரிடமிருந்து தகவல் வந்ததால் அவளை அழைத்துச் செல்வதாக மருத்துவ குழு அவர்களை சமாதானம் செய்து அவளை ஆம்புலன்ஸில் ஏற்றியது. சாதாரண மயக்கம்தான் என்பதை கண்டறிந்து சர்வாவுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. கிளாரா சர்வாவை பாராட்டினார். உண்மையில நீ ரொம்ப புத்திசாலிப்பா, அதான் உன்னால ஹர்ஷியை காப்பாத்த முடிஞ்சது என்று சொன்னதும், எனக்கு மிலிட்ரியில சேர்ந்து சர்வீஸ் பண்ண ஆசை மேம், ஆனா அம்மா ரொம்ப பயப்படுவாங்க, அதான் நான் எனக்கு ஸ்கோப் இருந்தும் போகல. அவன் எப்படி யோசிப்பான்னு யோசிச்சேன், அவளை கண்டுபிடிச்சிட்டேன். அவனுங்களால கண்டிப்பா ஹர்ஷி கிட்ட கூட நெருங்க முடியாது. வண்டி ஏறிட்ட பின்னால அவளை இறக்குறதும் சாத்தியம் இல்ல, அது அவங்களுக்கு ரிஸ்க். அதுவும் இல்லாம நான் உடனே வாபஸ் வாங்கணும்னு அவன் என்ன அவசரப்படுத்தினான். அதுக்கான காரணம் வண்டி டெல்லி வரத்துக்குள்ள தன்னோட காரியத்தை சாதிச்சுக்க நினைச்சிருக்கான். கூட்டி கழிச்சு பார்த்தேன், கண்டிப்பா ஹர்ஷி ட்ரெயின்ல தான் இருப்பான்னு தோணுச்சு. என்ன அந்த முட்டாளுக்கு நான் ரயில்வே எம்ப்ளாயின்னு மறந்து போயிருக்கு. அவன் என்னைய அவனோட போட்டியா எதிரியா தான் பார்த்திருக்கான். கொஞ்சம் கூட என்னோட திறமை வேலை பத்தி யோசிக்கல. Thank God, அதனாலதான் இப்போ ஹர்ஷி சேஃபா இருக்கா என்று தளர்ந்து அமர்ந்தான். அந்த சில மணி நேரங்களில் அவன் எவ்வளவு துடித்திருப்பான் என்று அங்கிருந்த பெண்கள் மூவரும் உணர்ந்திருந்ததால் அவனை தட்டி கொடுத்து அமைதியாக அமர்த்தினர். ஹர்ஷியை அதே ஆம்புலன்ஸில் டெல்லி அழைத்து வர ஏற்பாடு செய்த சர்வா தன் பெற்றோரின் நிலையை அறிய சார்லஸுக்கு போன் செய்தான். சொல்லு மாமே, என்ன திடீர்னு கூப்பிட்டிருக்க என்று சார்லஸ் சாதாரணமாக வினவியதும் அங்கே எந்த பிரச்சனையும் இல்லை என்று உணர்ந்து கொண்டவன் மனம் நிம்மதி அடைந்தது. என்ன பண்றீங்க எல்லாரும் என்று அவனும் நிதானமாக வினவினான். ஒன்னும் பண்ணல, நான் டிவி பாக்குறேன், அம்மா கிச்சன்ல என்னவோ அப்பையிலிருந்து உருட்டிக்கிட்டு இருக்காங்க, அப்பா ஆபீஸ்க்கு போயிருக்காரு என்றதும் அவ்வளவு நேரம் இருந்த இலகுத்தன்மை மாறி, என்னடா நான் தான் 2 நாள் முன்னாடியே சொன்னனே, நான் சொல்ற வர கொஞ்சம் கவனமா இருக்க சொல்லி என்று அவன் பதற, டேய் ஏன்டா படுத்துற, நீ என்ன பெரிய அப்பா டக்கரா, நீ நேஷனல் கேம்ஸ் விளையாடுற ஒரு அத்லெட் அவ்வளோதான்டா, ஏதோ டெரரிஸ்ட் தேடுற முக்கிய புள்ளி மாதிரி ஃபீல் கொடுக்காத மாமே என்று சார்லஸ் சிரித்தான். ரொம்ப கரெக்ட், நான் பெரிய அப்பா டக்கர் இல்ல, அதான் அவன் என் ஹர்ஷிய கடத்திட்டான் என்று சொல்லும் சர்வாவிடம் தென்பட்ட வழி சார்லஸை உலுக்கியது. டேய் தங்கச்சிக்கு என்னாச்சுடா என்று அவன் பதறிக்கொண்டு கேட்க, ஒன்னும் இல்ல, இப்போ அவ சேஃப், நீங்களும் சேஃபா இருங்க. டேய் ஒன்னு புரிஞ்சுக்க, நாம பெரிய ஆளா இல்லையா அப்படிங்கிறது இங்க முக்கியம் இல்ல.
நாம பெரிய ஆளை பகச்சுக்கிட்டு இருக்கோம். அவனோட பலம் அப்படிப்பட்டது. அத நாம மறக்க கூடாது. நமக்கு இது வெறும் கேம்ஸ். ஆனா அவனுக்கு அவனோட பிரஸ்டீஜ் இஷ்யூ. விஷயத்தோட தன்மை ஆள் ஆளுக்கு மாறும் sir. Take care, be safe என்று போனை அணைத்திருந்தார். அவன் மனம் இதெல்லாம் ஆரம்பித்த நாளில் போய் நின்றது. வெகு சாதாரணமாக போஸ் அன்று அவனுக்கும் சிவாவுக்கும் பயிற்சி செய்யும் பொழுது கூறினார். இங்க பாரு சிவா, உன்கிட்ட ஃபோக்கஸ் இல்ல. எவ்ளோ தரம் நீ ஆரோ விட்டாலும் பாயிண்ட் கிட்ட தான் தொடுதே தவிர ஹிட் எடுக்கவே இல்ல. எப்போ ஷாட் எடுத்தாலும் அதோ சர்வா மாதிரி ஹிட் அடிக்க பாரு என்று சொல்லி செல்ல, அன்று முதல் சர்வா சிவாவின் எதிரியாகி போனான். நீ என்ன என்னை விட பெரியவனா என்று ஆரம்பித்த சண்டை வலுப்பெற்று உன்னை வளர விடமாட்டேன் என்று வந்து இதோ இன்று உன்னை நுழையவே விடமாட்டேன் என்று நிற்கிறது. கிளாராவிடமும் அதித்தியிடமும் விடை பெற்று நாளை ஹர்ஷியை காண வருவதாகச் சொல்லி அகாடமி ஹாஸ்டல் கிளம்பினான் சர்வா. சித்தார்த் சுஷாந்தை பார்த்து குழம்பினான். அவனால் எடுத்த எடுப்பில் அது தான் தவறவிட்ட குழந்தை என்று தோன்றவில்லை. நீ யார் என்ற கேள்வியை அவனை நோக்கி வீசிவிட்டு சித்தார்த் காத்திருக்க, அத இங்கேயே சொல்லணுமா அங்கிள்? வாங்க உட்கார்ந்து பேசுவோம் என்று அருகில் இருந்த உயர்தர உணவகத்திற்குள் நுழைந்தனர். அவனை இன்னும் சித்தார்த் கேள்வியோடு பார்ப்பதைக் கண்ட சுஷாந்த், நேத்து என்னை பார்த்து யாருன்னு கேட்டிருந்தா நானும் வேகமா I'm Sushanth son of சுக்லான்னு சொல்லியிருப்பேன். ஆனா இன்னைக்கு அப்படி சொல்ல முடியல அங்கிள் என்றான் தூரத்தில் எங்கோ வெறித்தபடி. அவனின் கரத்தை ஆறுதலாக பற்றி கொண்டாள் ஹர்ஷி. ஏன் என்று ஒற்றை வார்த்தை கேள்வியை முன்வைத்தான் சித்தார்த். You may know my father uncle? Jaipur gemstone businessman. நான் அவர் மகனா ராஜ மரியாதையோட வளர்க்கப்பட்டவன். ஆனா அவர் மகன்தானான்னு எனக்கு இப்போ சந்தேகமா இருக்கு என்று கண்களை மூடிக்கொண்டான். சோனு என்று அவன் கரத்தில் அழுத்தம் கொடுத்தாள் ஹர்ஷி. நீ திடீர்னு அப்படி நினைக்க என்ன காரணம்? உன் உருவ ஒற்றுமை மட்டுமா? அப்படின்னா ஒரே மாதிரி எத்தனையோ பேர் இருக்காங்க இந்த உலகத்துல. அதையெல்லாம் போட்டு குழப்பிக்காதா என்று தெளிவாக சித்தார்த் அவனுக்கு அறிவுரை வழங்கியது கீதாவின் குழந்தை தன்னிடம் இருப்பதால் வேறு சாத்தியமில்லை என்ற நோக்கில் மட்டுமே. ஆனால் சுஷாந்த் இல்லை என்று தலையசைத்தான். அங்கிள், நான் சென்னையில பிறந்திருக்கேன். ஆனா அதுவே எனக்கு இப்போதான் தெரியும். ஒரு மாசத்துக்கு முன்னாடி. அது கூட ஷியாமலன் அங்கிள் சொல்லி தான் தெரியும். எங்க பாப்பா சொன்னதில்ல. என்னோட பர்த் சர்டிபிகேட் கூட ஜெய்ப்பூர் ஹாஸ்பிட்டல்னு தான் இருக்கு. அடுத்தது என் தாதிச்சி. அவங்க என்ன வெறுக்கிறாங்க. எந்த காரணமும் இன்னைக்கு வரைக்கும் சொல்லல.
அவங்களால தான் நான் என் பப்பாவை விட்டு தள்ளி இருந்தேன். அப்புறம் பியாமா, அதாவது கீதாமா, அவங்க தான் என்ன 8 வருஷமா பாத்துக்கிட்டாங்க. ஆனா இப்போ இங்க என்ன பார்த்து மயங்கி விழுந்தாங்க. அப்புறம் நீங்க அவங்க குழந்தைய அவங்க கிட்ட இருந்து பறிச்சுக்கிட்டதா சொல்றீங்க. எனக்கு அவங்க ஹஸ்பண்ட் முகச்சாடை இருக்கு. ப்ளீஸ் ரிலேட் பண்ணி பாருங்க uncle, you may get my point என்றதும் சித்தார்த் சற்று நேரம் ஆழமாக யோசித்தான். உன் டேட் ஆஃப் பர்த் என்ன சுஷாந்த் என்று அவன் கேட்டதும் வேகமாக தேதியை சொன்ன அவனை இமைக்க மறந்து நோக்கினான் சித்தார்த். அவனுக்கு அனைத்தையும் விளங்கிக் கொள்ள சற்று நேரம் எடுத்தது. கண்களை மூடி அமர்ந்து கொண்டார். அவன் அமர்ந்த விதமே அவனுக்கு ஏதோ தெரியும் என்பதை எதிரில் இருப்பவனுக்கு உரைத்திருந்தது. அங்கிள், உங்களுக்கு என்ன தெரியும் சொல்லுங்க ப்ளீஸ். நான் பியாமா பையனா? அவங்க கிட்ட இருந்து பறிச்ச குழந்தை நானா? ப்ளீஸ் அங்கிள் ஆன்சர் மீ என்று அவன் உணர்ச்சி வசப்பட சித்தார்த்துக்கு கண்கள் இருட்டி கொண்டு வந்தது. எப்படி நடந்தவைகளை இவனுக்கு விளக்குவது? இவனுக்கு விளக்கும் பட்சத்தில் அதையெல்லாம் சர்வாவுக்கும் விளக்கியாக வேண்டும் என்னும் போது அதை ஸ்மிருதியால் தாங்க இயலுமா என்று உள்ளே தவித்தான். யாருக்கு பார்ப்பது என்று அவன் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொருவரையும் நினைத்து துடித்தான். இதில் அவன், ஸ்மிருதி, சர்வா, சுஷாந்த், கீதா என்று அனைவரின் மன உணர்வுகளும் அடங்கியிருப்பதை நினைத்தவனுக்கு இதயத்தின் மையத்தில் மெல்லிய வலி எழுந்தது. சுஷாந்தை பார்த்தவன், எனக்கு ஒரு வாரம் டைம் கொடுப்பா, நான் உனக்கு எல்லாமே சொல்றேன். ஆனா அதெல்லாம் உன்னை சார்ந்தது தானான்னு நானும் பார்க்கணும் இல்லையா என்று சொல்லிவிட்டு வேகமாக எழுந்து கொண்டான். வீட்ல அவ என்ன தேடுவா என்று விறுவிறுவென்று நடந்தவனுக்கு எங்கே தளர்ந்து தரையில் விழுந்து விடுவோமோ என்று இருந்தது. அவன் கண் முன்னே ஐசியூவில் மூக்கில் குழாய்கள் சூழ பார்த்த பிள்ளை, சின்ன பூனைக்குட்டியின் அளவில் கைக்குள் பொருந்திய பச்சிளம் பிள்ளை இன்று வளர்ந்து இளைஞனாக அவன் முன்னே வந்து பிறப்புக்கு ஆராய்ச்சி செய்கிறது. சித்தார்த்தின் கைகள் தன்னிச்சையாக வீட்டை நோக்கி காரை செலுத்தினாலும் கவனம் என்னவோ எப்படி இந்த சூழலை கையாள்வது என்று குழம்பி தவித்தது. உயிர்ப்ப உளரல்லர் மன்ற செயிர்ப்பவர் செம்மல் சிதைக்கலாதார். குறள் 880. இப்பகுதி நிறைவுற்றது. இந்த கதையை பற்றிய உங்கள் கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கிறோம்.